தீபாவளி திருநாளை முன்னிட்டு கோவை மாநகர் மாவட்டம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் தூய்மை பணியாளர்கள் மற்றும் கழக நிர்வாகிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றன. கணபதி பகுதியில் கோவை மாநகராட்சி மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் ஏற்பாட்டில் இருபத்தி ஒன்பதாவது வட்டக்கழகத்திற்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள், இனிப்புகள் வழங்கி மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்வில் பகுதி பொறுப்பாளர் ராமச்சந்திரன், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மணிகண்டன், செல்வராஜ், ஆல்டெக் சுப்பிரமணியம் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பாப்பநாயக்கன்பாளையம் பகுதியில் பகுதி பொறுப்பாளர் நாகராஜ் ஏற்பாட்டில் நாற்பத்தி எட்டாவது வட்டக்கழக நிர்வாகிகள் பிஎல்ஏ டூ, பிஎல்சி கழக மூத்த முன்னோடிகளுக்கு புத்தாடைகள், இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் வட்ட செயலாளர் சசிகுமார், பகுதி துணை செயலாளர் விஜய் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். ரத்னபுரி பகுதியில் மத்திய மண்டல தலைவர் மீனாலோகு ஏற்பாட்டில் நாற்பத்தி ஆறாவது வட்டக்கழகத்திற்கு உட்பட்ட தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடைகள், இனிப்புகள் வழங்கி துரை செந்தமிழ்ச்செல்வன் வாழ்த்துக்களை தெரிவித்தார். நிகழ்வில் பகுதி பொறுப்பாளர் கணபதி லோகு, வட்ட செயலாளர் ஆறுமுகம் மற்றும் இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். சௌரிபாளையம் பகுதியில் பகுதி கழக பொறுப்பாளர் சேரலாதன் ஏற்பாட்டில் ஐம்பதாவது வட்டக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள் மற்றும் கழக முன்னோடிகளுக்கு புத்தாடைகள் மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. இதில் வட்ட மாமன்ற உறுப்பினர் கீதா சேரலாதன், முன்னாள் வட்டக்கழக பொறுப்பாளர் செந்தில்குமார், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மணிகண்டன் ஆகியோர் பங்கேற்றனர். நீலிகோணாம்பாளையம் பகுதி ஐம்பத்தி நான்காவது வட்டக்கழக செயலாளர் ஆனந்தன் ஏற்பாட்டில் பகுதி பொறுப்பாளர் அன்பழகன் மற்றும் பொதுக்குழு உறுப்பினர் சசிகுமார் ஆகியோர் முன்னிலையில் தீப ஒளி திருநாளை முன்னிட்டு ஐம்பத்தி நான்காவது வட்டக்கழகத்திற்கு உட்பட்ட வட்டக்கழக நிர்வாகிகள், பாக முகவர்கள் மற்றும் கழக முன்னோடிகளுக்கு புத்தாடைகள், இனிப்புகளை இன்று அக்டோபர் பதினெட்டில் வழங்கி கோவை மாநகர் மாவட்ட பொறுப்பாளர் துரை செந்தமிழ் செல்வன் அவர்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தார். மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தனபால், இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் மணிகண்டன், மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் பைந்தமிழன் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நிகழ்வுகளில் கலந்து கொண்ட அனைவரும் தீப ஒளி திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாட வாழ்த்துக்கள் தெரிவித்தனர்.